சங்கராச்சாரியார் ஒரு சமயம் சென்னைக்கு வந்திருக்கும் பொழுது தமக்கு ஆரிய நூலில் ஏற்பட்ட ஐயங்களை நிவர்த்திக்க ஆரிய மொழியில் புலமை உள்ள புலவர்களும் உண்டோ என்று தம் பக்கத்தில் இருந்த பிராமண ஒருவரிடம் கேட்க, அந்த பிராமணர் வள்ளல் பெருமானாருடைய புகழையும் அவருடைய அறிவையும் ஞானத்தையும் தெரிந்தவராயின் வள்ளல் பெருமானாரை அச்சங்கராச்சாரியாரிடம் உபதேசித்தார். உடனே அச்சங்கராச்சாரியாரும் பெருமானாரிடம் சென்று அந்நூலை பெருமானிடத்து கொடுத்து தமக்கு ஐயம் ஏற்பட்ட இடத்தை சுட்டி காண்பித்தார். அதை நம் பெருமான் ஒரு முறை பார்த்துவிட்டு தம் முதல் மாணவராகிய தொழுவூர் வேலாயுத முதலியாரை சந்தேக நிவர்த்தி செய்யுமாறு பணித்தார். இவ்விடம்தான் பெருமானார் அன்று சொன்ன அருள் இருந்தால் துரும்பும் ஒரு ஐந்தொழில் புரியும் என்ற சொல்லுக்கிணங்க தொழுவூர் வேலாயுத முதலியாரும் சங்கராச்சாரியாருக்கு ஏற்பட்ட அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்து சாங்கோப சாங்கமாக உணர்த்தினார்.